இங்க ஹீரோயின் ஒர்க்குக்கு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது பிரேக் அடிக்கிற சான்ஸை பயன்படுத்தி ஒரு பொறுக்கி ஹீரோயின் மேல விழுந்துடுறான். இப்ப அடுத்த நாள் ஹீரோயின் பஸ்ல நின்னுட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த பொறுக்கி ஹீரோயின் பின்னாலேயே வந்து நின்னு பஸ்ல பிரேக் அடிக்கும்போது கரெக்டா ஹீரோயின் பின்னாடி டச் பண்ணிட்டு ஓடிடுறான். அவனை ஒரு வழி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவனை வெட்டிட்டே போவா. ஆனா அவன் எஸ்கேப் ஆயிடுறான். அடுத்த நாள் இவளும் ஃப்ரெண்ட் காரியை கூட்டிட்டு அவனை அடிக்கிறதுக்காக போவா. பார்த்தா அவன் பத்து பேரை படக்குன்னு விட்டு அடிச்சுக்கிட்டே இருப்பான். இவனெல்லாம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு ஃப்ரெண்ட் காரி சொல்லி ஹீரோயினை கூட்டிட்டு போயிடுவா. அடுத்த நாள் அந்த எங்க இருப்பானோ அவனை தேடியே ஹீரோயின் போவா. அவனும் ஹீரோயினை பார்த்து நடந்து வந்துட்டே இருப்பான். அப்ப ஒரு ட்ரெயின் நடுவுல போற கேப்ல அவனை யாரோ வெட்டி போட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. நீ ஆசைப்பட்ட மாதிரியே அவன் கதை க்ளோஸ் ஆயிடுச்சு, வாடி போலாம்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட் காரி கூப்பிட அவனை நான் என் கையாலேயே தண்டிப்பேன்னு ஹீரோயின் சொல்லிட்டு ஹீரோயின் அவனை கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டு காப்பாத்தி விட்டுருவா. இப்ப ஹீரோயின் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது போலீஸ்காரங்க அங்கேயே வந்து அந்த கொலை பத்தி விசாரிக்கிறதுக்காக ஹீரோயினை ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க. கடையோட ஓனரும் போலீஸ்காரனே என் கடைக்கு வர வச்ச உனக்கெல்லாம் இதுக்கப்புறம் வேலையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனை வேலையில இருந்து தூக்கிடுறான். இப்ப ஹீரோயின் ஸ்டேஷனுக்கு போனதும் எஸ்ஐ காரனும் நீ எனக்கு ஒழுங்கா அட்ஜஸ்ட் பண்ணி போ, அப்படி இல்லையோ நீ தான் அவனை கொலை பண்ண முயற்சி பண்ணுன்னு உன் மேல கேஸ் போட்டு விட்டுருவேன்னு மிரட்ட, இதுல டென்ஷனான ஹீரோயின் அடுத்த நாள் அந்த எஸ்ஐ வீட்டுக்கே போயிட்டு உன் வைஃப் இருக்கும்போதே நீ தானே என்ன வீட்டுக்கே வர சொல்லியிருந்த, என்ன பண்ணுவ பண்ணிக்கோன்னு சொல்ல உடனே அவனும் பம்மிக்கிட்டு நான் பண்ணதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, என் மனைவி இருக்கா, இங்க இருந்து போயிடுன்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுறான். அந்த ரவுடி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கே போயிருப்பான். நம்ம ரிவெஞ்ச் முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவனை தேடி அவன் வீட்டுக்கே போவா. அப்பதான் அவன் மனைவியும் இவங்க தாங்க உங்களை காப்பாத்தின தெய்வம்னு சொல்ல இதை கேட்டதுமே அவனும் தன் தப்பை உணர்ந்து அங்கேயே கண் கலங்கி போயிடுவான். அவனோட மனைவி இதுக்கப்புறம் இவரால எழுந்து நடக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் அழுவாங்க. சோ அவன் பண்ண தப்புக்கான தண்டனையை கடவுளே கொடுத்துட்டான்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்கிருந்து போயிடுறான். இப்ப அடுத்த நாள் ஹீரோயின் பஸ்ல போயிட்டு இருக்கும்போதே திரும்பவும் வேற ஒரு பொறுக்கி ஒரு ஸ்கூல் பொண்ணை ராங் டச் பண்ணிட்டே இருப்பான். அவன் மேல இருந்த கோபத்துல ஹீரோயின் அவனை போட்டு செம்மாடி அடிச்சிருவா. இப்ப பயந்துகிட்டே இருந்த அந்த ஸ்கூல் பொண்ணு இப்ப தைரியமா வந்து அவனை போட்டு அடிப்பா. ஃபைனலா எல்லா பொண்ணுங்களுமே தப்ப தட்டி கேட்க முன் வரணும்னு சொல்லி இந்த படத்தை முடிச்சிருப்பாங்க.